குந்தாரப்பள்ளி சந்தை. குந்தாரப்பள்ளி சந்தை ஓரளவுக்கு நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. மண்ணெல்லாம் கொட்டி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அது சேறு சகதியமாக இருந்தது. பக்கத்துலேயே ஏரி இருக்கிறதுனால வந்து தண்ணி வந்து பள்ளமாக இருந்ததுனால வந்து இங்கே ரொம்ப சேறு சகதியமாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு மண்ணெல்லாம் கொட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. சந்தை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே கூடியிருக்கு இந்த வாரம். எத்தனை பல்லுண்ணா அது?
எது இதா?
ஆ, ரெண்டு பல்லு.
பல்லு
இன்னும் பல்ல வைக்கல. சே சேங்கண்ணு தானே அது?
ஆ
சேங்கண்ணு தானே அது?
ஆ சேங்கண்ணு
சரிங்க.
இருபத்தி ஏழா?
என்னண்ணா ப்ரைஸ் சொல்லிடுறீங்க? எவ்வளோ ப்ரைஸ் சொல்லிடுறீங்க?
ப்ரைஸ் இல்லை, இது இது வளர்ப்புக்கு.
ஆ ஆ எவ்வளோ ரேட் சொல்லிடுறீங்க?
ரேட் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா சார்.
இருபத்தஞ்சுங்களா? நீங்கள் எந்த ஊரில் இருந்துண்ணா வரீங்க?
பக்கம் மூணு கிலோமீட்டர்லேருந்து வரோங்க.
சரி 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 சரி. வீட்டில் வள வளர்த்துட்டு இருந்த க தாங்கண்ணா?
வீட்டில் வியாபாரி நம்ம ஊர் நாட்டிலலாம் வாங்கி எட்டுன்னு வந்து ஏதோ மாட்டுக்கு ஐநூறு ஆயிரமா கிடச்சா வியாபாரம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
வேணா நம்மள பொண்ணா மூணு பேரும்.
எங்கேருந்து ப்ரோ வரீங்க நீங்கள்?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரிண்ணா.
கிருஷ்ணகிரியா தானா? Okay okay. என்ன பல்லா மாடு இது?
ஆறு பல்லுண்ணா.
கால் பண்ணலாம்.
என்ன ப்ரைஸு, என்ன ரேட் சொல்லிடுங்க?
ரேட்டு
முப்பத்தஞ்சு சொல்கிறேண்ணா.
முப்பத்தஞ்சா? வீட்டில் வளர்த்துட்டு இருந்தது?
இல்லை, நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோண்ணா.
வியாபாரிங்களா நீங்கள்?
வியாபாரி.
Okay okay.
இது வீட்டில் வளர்த்துது. இது
இந்த வாரம் எப்படிண்ணா இருக்குது சந்தை?
அந்த கொஞ்சம் பரவாயில்லண்ணா.
இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லண்ணா, சுமாராக இருக்குது.
சுமாராக இருக்கு. ஆ
அது வீட்டில் வளர்த்துதுண்ணா.
ம்
கருப்பு.
பல்லு வச்சுச்சாண்ணா? அது பல் வச்சுருக்குங்களா?
ஆ இது ரெண்டு பல்லு, நாலு பல்லு, அது பல்லு பல்லு ஒன்று.
ஓ அப்படிங்களா? ஓகே. இது என்ன ரேட் நான் சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தஞ்சு வந்து கொடுக்குறேன்.
முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருங்க. நீங்கள் என்ன எந்த ஊர்?
கந்திக்குப்பத்துலேருந்து வந்து
கந்திக்குப்பம், அங்கே திருப்பத்தூர் சைடு.
இங்கே பர்கூர் பக்கம் க கந்திக்குப்பம்.
இதோ இந்த இந்த க ஆ ரைட் ரைட், பர்கூர் தாண்டி கந்திக்குப்பத்துலேருந்து வந்திருக்காங்க.
இதெல்லாம் ஓடக்கூடிய இருக்குது.
ரெண்டு பல்லு ஓடுதுங்களா?
ரன்னிங்.
ஆ ஆ ரன்னிங் விட்டுருக்காங்களாம், சுமாராக ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சேல்ஸு கொண்டு ஓ ஓடுற மா கண்ணு?
நமக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையாக இருக்குது.
ஆ ஓகே.
ரொம்ப குடும்ப சூழ்நிலைக்காக இந்த
குடும்ப பிரச்சனையா? சரி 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 சரி. முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க.
நானும் ஒரு நாள் பேப்பர்ல இது நாளைக்கு பத்திரிக்கையில் பாரு, பேப்பர்ல வரும், கிருஷ்ணகிரி பேப்பர்ல வரும்.
இது எந்த ஊர் காளைங்க?
கந்திப்பு
கந்திக்குப்பம் தானா? Okay okay. இது எத்தனை பல்லுண்ணா?
கடைங்க.
கடை. Okay okay. இது ஏர் மாடுங்களா இல்லை
சும்மா வீட்டாண்ட வளர்த்துனு.
வளர்த்துன்னு வந்த மாடு தான்? ஆ ஓகே. கடை. அது எவ்வளோ ரேட் நான் சொல்லியிருக்கீங்க? அது
நாற்பது ரூபா சொல்லு.
நாற்பது ரூபா. ஆ ஓகே. எல்லாம் எல்லாருக்கிட்டையும் பழகுமா?
ஆ.
கடை முளைப்ப வீட்டான வளர்த்து இந்த காளை தான். நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு அண்ணன். கந்திகுப்பத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பொ பொட்டை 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 மாடு. என்ன பல்லுண்ணா அது? கடையா? ஆறு ஆறா? என்ன குமார் ஓடக்கூடிய மாடு அது? குமார் ஓடுமா? அது ஓடுது. ஆ வீட்டான வளர்த்துருந்தாரா? ஓஹோ. ப்ரீடுக்காக ப்ரீடுக்காக வச்சுங்க. ஆறு பல்லு இது. நல்லா மிரக்க தான் இருக்குது மா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? ஆ ரேட்டு வேற ஆள் அவருக்கு தெரியலையா? எப்படி பார்த்தோன்னா ஒரு ஐம்பது ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தலைவரா
கடேரி கண்ணு அது, மயில கலரு.
என்னண்ணா காசு கொடுத்துமா?
பல்லு வச்சுருக்கானா அது?
பல்லு ரெண்டு பல்லு வச்சுக்கிறேண்ணா.
எவ்வளோ அது?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னோம்.
இருபத்தி ரெண்டாயிரம். பல்லு வச்சிருக்கா, ரெண்டு பல்லு, இருபத்தி ரெண்டாயிரம். கடேரி கண்ணு. அந்த கண்ணுங்களாம் அண்ணா?
இது ரெண்டும் இருபத்தி நாலாயிரத்துக்கு கேட்குறாங்கன்னா முப்பதாயிரம் வேலை சொல்கிறேன்.
ஆ ஆ முப்பதாயிரம் சொல்லியிருந்தேன்.
காங்கேயம்.
ஓகே. இப்போ எப்படி இருக்கு இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் போன வாரத்தை விட பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே ஓகே, ரேட்டு பரவாயில்ல.
யூடியூப்.
பொட்டை மாடு, கறவை மாடு.
இருபதாயிரம்.
எத்தனை பல்லு அந்த மாடு? கடை. நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் சூளகிரி.
சூளகிரி. அது எவ்வளோ ரேட் சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டுங்களா? அண்ணா இது என்ன இதுண்ணா, எந்த ஊருக்கு மாடுண்ணா இது?
அது சூளகிரி தான்.
சூளகிரி தான். ஓ, சூளகிரிலேருந்து வந்திருக்காங்க. ரெண்டுமே பொட்டை தான். நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க.